இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். பொதுவான விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது, கடல் சூடாகும் பொழுது கடலில் உள்ள உயிரினங்கள் என்னவாகும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சுறாக்கள் உட்பட சில வேட்டையாடும் கடல் விலங்குகள் வெப்பநிலை அதிகமானால் குழப்பம் அடைந்து ஆக்ரோஷமான மாறக்கூடியதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் வெப்பத்தை கிரகித்துக் கொள்வது கடல் வெப்பநிலை வரலாறு காணாத அளவு இவ்வருடம் எட்டியுள்ளதாகவே கூறப்படுகிறது. இது பூமியின் ஆரோக்கியத்தை மோசமானதாக பாதிக்கும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கும் காலநிலை மாற்ற கோபர் நியூக்ளின் கூற்றுப்படி இந்த வாரம் கடல் மேற்பரப்பிலிருந்து தினசரி வெப்பநிலையில் சராசரி இதற்கு முன்னால் எட்டியதை விட அதிகபட்சமான வெப்பநிலையை எட்டியுள்ளது என்றே தெரியப்படுத்துகிறார்கள். இந்த வருடம் கடலின் வெப்பநிலை அதிகமாகவே இருந்ததாக கூறப்படுகிறது. கடலின் வெப்பநிலை 20.96 செல்சியஸை எட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டு இது சராசரியை விட மிக அதிகமானதாகவே கூறப்படுகிறது. அதாவது கடல் வெப்பத்தை உறிஞ்சும் தன்மை கொண்டது. பெருங்கடல் காலநிலையை சீராக்குபவையாக இருக்கிறது. பெருங்கடல்கள் காலநிலையை சீராக்குபவையாகவே இருக்கிறது. அவை வெப்பத்தை உள்ளிழுத்து கொள்கின்றன. பூமியின் பாதி ஆக்சிஜனை உற்பத்தி செய்கின்றன. மேலும் வானில் செயல்பாடுகளை இயக்குவதாகவும் திகழ்கிறது. கடல் நீர் சூடானால் கரிம வாயு கார்பன் டை ஆக்சைடு உறிஞ்சும் அதன் திறன் குறைந்து விடுகிறது. அதாவது கிரகத்தை வெப்பமாக்கும் இந்த வாயு உறிஞ்சப்படாமல் வளிமண்டலத்திலேயே தங்கியிருக்கும். இதனால் கடலில் இருக்கும் பனிப்பாறைகள் உருகுவது துரிதப்படுத்தப்படுகிறது. கடல் மட்ட உயர்வுக்கும் இது வழிவகுக்கிறது. அதாவது பெருங்கடல்கள் காலநிலையை சீராக்குபவையாக இருக்கிறது. அவை வெப்பத்தை உள்ளிழுத்துக் கொள்கின்றன. பூமியில் பாதி ஆக்சிஜனை உற்பத்தியும் செய்கின்றன. பெருங்கடல்கள் வெப்பமானால், பெருங்கடல்கள் அதிகமான வெப்பமாவதால் மீன் மற்றும் திமிங்கலங்கள் போன்ற கடலினங்கள் குளிர்ந்த நீரை தேடி நகரும். அது உணவுச் சங்கிலியின் சீர்குலைக்க செய்யக்கூடியதாக இருக்கும். இதனால் மீன்வளம் கண்டிப்பாக பாதிக்கப்படும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். சுறாக்கள் உட்பட சில வேட்டையாடும் கடல் விலங்குகள் வெப்பநிலை அதிகமானால் குழப்பமடைந்து ஆக்ரோஷமாக மாறிவிடும் என்றும் கூறுகிறார்கள். இந்த வெப்பநிலையில் அதாவது கடல்வாழ் உயிரினங்கள் என்னவாகின்றன என்பதை பற்றி தெரிந்து கொண்டும், கடலில் இப்பொழுது வெப்பம் அதிகமானால் என்ன நடக்கும் என்பதை பற்றி இப்பதிவில் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.